நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றேன். இன்றைய நாளிலே மற்றொரு விடயத்தை பேசலாம் நினைக்கிறேன். நேற்றைய நாளிலே ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் நான் பேசினேன். அதன்போது நண்பர்களே, அந்த கைதை தொடர்ந்து பிற அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான ஒன்று பதிவாகி இருக்கிறது. ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற ஒரு போஸ்டினை போட்டிருந்தார் முகப்புத்தகத்திலே. இப்பொழுது அதனை நீக்கி இருக்கிறார் தான் சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், அதிலே அர்ச்சுனா ராமநாதன் ஒரு மகிந்த போல சிவப்பு சால்வையோடு நிற்கின்ற படம் ஒன்றினை எடிட் செய்து அதனை பதிவிட்டிருந்தார். இப்பொழுது அந்த பதிவு நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது என்னவென்று சொன்ன நண்பர்களே, நேற்று நாளிலே அர்ச்சுனா ராமநாதன் வைத்து, அதாவது இந்த கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே அப்படியே அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பின்னே பிணையிலே விடுவிக்கப்பட்டார். அந்த கைது செய்யப்பட்ட போது அந்த இடத்திலே பிரசன்னமாக இருந்தவர்கள் இருவர். யார் என்று சொன்னால், ஒருவர் நாமல் ராஜபக்ஷ, மற்றவர் அவரோடு நெருங்கி செயற்படுகின்ற மொட்டுவின் பிரதிநிதி, அதே போல மொட்டுவின் அதாவது நாமலின் நண்பர் அவர் யார் என்று சொன்னால் டிபி சாணக்க. அந்த இருவரும் அந்த கைது செய்யப்பட்ட இடத்துக்கு சென்றார்கள். அந்த கைது செய்யப்பட்ட இடத்துக்கு சென்றமையை தொடர்ந்து பல்வேறுபட்ட நெட்டிசன்களும் தங்களுடைய பதிவுகளை அர்ச்சுனாவுக்கு எதிராக போட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நண்பர்களே, பாராளுமன்றத்திலே ஏராளமான நண்பர்கள், ஏராளமான பாராளுமன்ற பிரதிநிதிகள் நண்பர்களாக செயற்படுவது என்பது வழமையான விடயம். இதிலே புதுமையானது ஒன்றுமில்லை. நாமலோடு ஸ்ரீதரனும் சிரித்து கொண்டு படம் எடுத்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட விடயங்கள் அது ஏராளமாக இருக்கிறது. ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, சுமந்திரன், சம்பந்தன், சம்பந்தனை மகிந்த சந்திப்பது என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் இது ஊடகங்களிலே பல வெகுசன ஊடகங்களும் போடுவார்கள். பத்திரிகை, வானொலிகள், அதே போல தொலைக்காட்சிகளும் அதிலே செய்திகளை காண்பிப்பார்கள். பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெறுகின்றமை வழமை. ஆனால் இருந்த பொழுதும் நண்பர்களே, இந்த அர்ச்சுனா ராமநாதன் நாமலை சந்தித்தது, அதாவது அந்த நாமல் சென்று அர்ச்சுனாவை அந்த நீதிமன்றத்திலே சந்தித்த விடயம் தொடர்பிலே பல்வேறுபட்டவர்கள் பேசுகிறார்கள். அதிலே குறிப்பாக ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி என்பவர் அதிகமாக அர்ச்சுனாவை இலக்கு வைப்பதிலே மிகவும் ஒரு சமர்த்தராக இருக்கிறார். அதிகமாக பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதன் தான் முதன் முதலிலே அந்த நேரலை, முகப்புத்தக நேரலை என்ற விடயத்தை அரசியல் பரப்பிலே ஜனரஞ்சகமாக்கியவர். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் தானும் ஒரு அர்ச்சுனாவாக பார்க்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நண்பர்களே, அர்ச்சுனா என்பவர் உங்களுக்கெல்லாம் தெரிந்த விடயம். அவர் ஒரு வைத்தியசாலையிலே அவர் பொறுப்பாளராக பணியாற்றிய பொழுது, எம்எஸ் ஆக பணியாற்றிய பொழுது, அந்த வைத்தியசாலையின் நிகழும் அநீதிகள், வைத்தியசாலையில மக்களுக்கு எதிராக இடம்பெறும் செயற்பாடுகளுக்கு எதிராக கொந்தளித்தவர். அவர் அப்பொழுது பாராளுமன்ற கதிரை வரும் என்று சொல்லி நினைத்து கொந்தளித்தவர் அல்ல. இதற்கு முன்னர் அரசியல் பரப்பிலே பயணித்தவரும் அல்ல, அரசியல் யோசித்து சிந்தித்தவரும் அல்ல. ஆனால் அரசியலை சிந்தித்து கொண்டு பயணிக்காமல் அவர் மக்களுக்காக மேற்கிளம்பியவர். அது மக்கள் அவருக்கு வழங்கிய பரிசு பாராளுமன்ற பதவி. ஆனால் இன்று பலரும் இப்பொழுது அர்ச்சுனாவை அவர்கள் சந்தித்ததோடு வீரம் பேச தொடங்கி இருக்கிறார்கள். அதோடு அர்ச்சுனா ஒரு முக்கியமான உண்மையையும் சொல்லியிருக்கார். அந்த இடத்துல அர்ச்சுனா சொன்ன விடயம், சிங்கள மக்களுக்கு மகிந்த எப்படியோ அதே போல தமிழ் மக்களுக்கு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்று விடயத்தை சொல்லியிருக்கிறார். அது ஒரு முக்கியமான விடயம். அந்த உண்மைதான் முக்கியமானது. நாமளுக்கு முன்னால் துணிந்து சொல்லியிருக்கிறார். அந்த இதை நாங்கள் இப்படி பார்க்கலாம் நண்பர்களே. அந்த இடத்திலே நீதிமன்றத்தில் டிபி சாணக்க நாமல் வரும்போது அவர்களை இவர் கைது செய்யப்பட்ட விவகாரத்தை விசாரிக்க வரும்போது அவர் என்ன தூக்கி எறிந்து இல்லாவிட்டால் மூக்கிலே இல்லை முகத்திலே அடித்து விட்டு போக வேண்டும் எதிர்பார்க்கலாக யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ ரணில் வைத்தியசாலையில் இருந்த பொழுது ரணிலை மிகவும் கேவலமாக பேசியவர்கள் அனைவரும் வைத்தியசாலைக்கு சென்றார்கள். நாமல் கை அதாவது இந்த வைத்திய வைத்தியசாலையில் கைது செய்யப்பட்டு சுயநலமாக இருந்த பொழுது கடந்த காலங்களிலே சஜித் எவ்வளவு கேவலமாக பேசினாரோ, சஜித்தோடு சேர்ந்தவர்கள் எவ்வளவு கேவலமாக பேசினார்களோ அவர்கள் அனைவரும் ரணிலை விசாரி ரணிலை குசலம் விசாரிக்க சென்றார்கள். அதே போல இவர் கைது செய்யப்பட்ட போது இவரை குசலம் விசாரிக்க வந்த இவருக்கு ஆதரவாக வந்தவர்களை இவர் பேச முடியாது. அதை முதல் விளங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் பார்லமெண்டத்திலே பார்லமெண்டத்தில் நண்பர்களாக பழகுவது என்பது இயல்பான விடயம். பாடசாலையில் போனீங்கன்னு சொன்னால் பாடசாலையில் ஒரு பாடசாலையில் மாணவர்களிடையே அந்த மாணவர்களில் சிங்கள நண்பர்கள் இருப்பார்கள், தமிழ் நண்பர்கள் இருப்பார்கள். இது பாடசாலை என்பதை விட விசேடமாக பல்கலைக்கழகத்தில் எடுத்துக்கொள்ளலாம். பல்கலைக்கழகத்திலே இப்போ முள்ளிவாய்க்கால் இதுக்காக ஆதரவாக கொடுக்கிற நண்பர்கள் கூட பல்கலைக்கழகங்களிலே ஒரு சிங்கள தரப்பிலிருந்து வருகின்ற ஒரு மாணவரை கண்டு இவர்கள் நண்பர்களாக பழகிக் கொள்வார்கள். இயல்பான விடயம். மஹிந்த ராஜபக்ச சொந்தக்காரன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வந்தால் இவர்கள் கதைக்காமல் இருக்க மாட்டாங்க. அது வளமையாக கதைக்கிற விஷயம். ஆனால் இதே போல இவர்கள் இந்த பார்லமெண்டத்தில் இருந்து கொண்டும் இவர்கள் இவர்களை சந்திக்க வருகின்ற பொழுது, நாமல் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் சந்திக்க வருகின்ற பொழுது இதனை வைத்து ஒரு அரசியல் செய்வது என்பது ஒரு கே ஒரு கேவலமான விடயம் நண்பர்களே. இது ஒரு கவனமாக இருக்க வேண்டும். ரஜீவன் வடக்கிலே எண்ணற்ற பணிகளை இவர்கள் என்பிபி செய்யவில்லை. அதனைத்தான் அர்ச்சுனா பகிரங்கமாக பேசினார். இவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் முற்றுமுழுதாக முடிக்கவில்லை என்று சொல்லி, அத்திவாரக்கள் நடுவதை மாத்திரம் செய்கிறார்கள் என்று சொல்லி, இவர்களுக்கு இயலுமை இருந்தால் அர்ச்சுனாவோடு பகிரங்க விவாதத்துக்கு வர வேண்டும். அதாவது மூவர் சந்திரசேகரன் நால்வர் இருக்கிறார்கள். ஒருவர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, டாக்டர் பவானந்தராஜா, மூன்றாவது இளங்குமரன், நான்காவது தேசிய பட்டியலுக்கு வந்தவர் தான் சந்திரசேகரன். ஆனால் எது எவ்வாறு இருந்தால் நண்பர்களே, இவர்கள் செய்ய திராணி இல்லாமல் தான் இருக்கிறார்கள். பணிகளை செய்திருந்தால் இவர்கள் பகிரங்க விவாதத்துக்கு வர வேண்டும், இல்லாட்டி புத்தகத்தை வெளியிட வேண்டும். கிழக்கு மாகாணத்திலே பல்வேறுபட்ட குறைபாடுகள், கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த தொண்டமானவர்கள் பல்வேறுபட்ட குறைபாடுகளோடு பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவர் தன்னுடைய ஒரு வருட காலத்திலே செய்த பணிகள் ஆயிரம் பணிகளை புத்தகமாக்கினார். இவர்கள் எல்லாத்துக்கும் புத்தகம் அடிப்பார்கள், நோட்டீஸ் அடிப்பார்கள். இவர்கள் செய்த பணிகள் தொடர்பில் இவர்கள் விவாதத்துக்கு வர வேண்டும். அதே போல அதை அறிக்கையாக புத்தகமாக வெளியிட வேண்டும்.
வெளியிட்டு அர்ச்சுனா நீங்கள் இப்படி சொன்னீர்கள், இந்த இவ்வளவு பணிகள் செய்திருக்கிறோம் என்று சொல்லி நிறுவுவதற்கு இவர்கள் முதுகெலும்பில்லை. அப்ப இவர்கள் நசுகிறார்கள். எந்தெந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் நசிய முடியுமோ அதே நேரம் அர்ச்சுனாக்கு எதிராக எந்தெந்த இடங்களிலெல்லாம் வெள்ளையடிக்க இல்லாட்ட வெள்ளையெல்லாம் கருப்படிக்க கருப்படிக்க முடியுமோ அந்த இடங்களெல்லாம் கருப்படிக்கிறார்கள். நாங்கள் அர்ச்சுனா எங்களுக்கு நாங்கள் அவருக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் அவர் செய்கின்ற பணிகள் அப்படி. அவர் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு ஒரு சஜித் பிரேமதாஸ் செய்ய வேண்டிய பணியை அவர் செய்கிறார் ஒருவராக இருந்து கொண்டு. அதாவது அரசாங்கம் செய்கிற நல்ல பணிகளை பாராட்ட வேண்டும், கெட்ட பணிகளை பேச வேண்டும். ஆனால் இந்த இடங்களிலே நண்பர்களே, வெறுமனே அவர் நாமலை சந்தித்து விட்டார் என்று சொல்லி கொக்கரிப்பது என்பது ஒரு பிழையான விடயம். ஒரு சாதாரண மக்கள் பேசுவது என்பது சாதாரண விடயம். மக்களுக்கு உரிமை இருக்கிறது, ஜனநாயக உரிமை. ஆனால் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு தனது முகப்புத்தகத்திலே இந்த நான் இப்போ நான் தம்ப்நெயிலில் போடுற போட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், மஹிந்த ராஜபக்ச சால்வை மாதிரி போட்டுக் கொண்டிருக்கார் அர்ச்சுனா. அந்த படத்தை போட்டவர் வந்து ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. எனவே இந்த விடயங்கள் அரசியல் பரப்பிலே பிழையான விடயம். நான் நேற்றும் சொல்லியிருந்தேன், செல்லத்துரை கிருஷ்ணகுமார் அதே போல யோகேஷ் போன்ற ஊடகவியலாளர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்ள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதே போல ரஜீவனும் முதிர்ச்சித்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். அர்ச்சுனாவை விட அதிகமான வயதுள்ளவர் ரஜீவன். ரஜீவன் அதிபராக இருந்தவர், நிர்வாக பிரிவிலே மிகவும் அதிகமாக பணியாற்றியவர், அதாவது அரசாங்க நிர்வாகத்திலே பாடசாலை அதிபராக பணியாற்றியவர். ஆனால் இது இந்த விடயத்தை இளங்குமரன் செய்தால் கூட அது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் இளங்குமரனை விட வயதிலே அனுபவமும் வயதும் கூடிய ரஜீவன் செய்த விடயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். ரஜீவன் இந்த பணிகளை இந்த நேரங்களை மக்கள் பணிக்காக செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். ரஜீவன் வந்ததிலிருந்து பாராளுமன்றத்துக்கு நண்பர்கள், பாடசாலை மாணவர்களை கூட்டிச் செல்வது, அதில் படம் எடுப்பது, அதே போல விழாக்களிலே கலந்து கொண்டு படம் எடுப்பது, பேசுவதை வீடியோ போடுவது, இந்த விளையாட்டுகளை தான் காட்டிக் கொண்டிருக்கிறார். அதை விடுத்து மக்களுக்கு தேவையான விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. வடக்கிலே ஏராளமான வைத்தியசாலைகள் புனரமைக்கப்படாது காணப்படுகின்றன. மக்களுக்கான சேவைகள் புனரமை வழங்கப்படாது காணப்படுகின்றன. பல்வேறுபட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. இந்த விடயங்களை நிவர்த்திக்க முற்பட வேண்டுமே ஒழிய இந்த சிறுபிள்ளைத்தனமான வேலைகளை ரஜீவன் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் வன்மையாக சொல்லிக் கொள்கிறோம். அதே போல அர்ச்சுனாவும் தன்னுடைய செயற்பாடுகளை தான் இது குறைகளை சுட்டி காட்டுவது நல்ல விடயம் இருந்த பொழுதிலும் இவர்களுக்கு முன்மாதிரியாக அந்த தன்னுடைய செயற்பாடுகள், அதாவது உதவிகள் செய்கின்ற அதே போல ஏராள அபிவிருத்தி செயற்பாடுகளை செய்வதை அதிகரிக்க வேண்டும் என்பது முக்கியமான விடயம். இவர்கள் அர்ச்சுனா இந்த மக்கள் பணிகளை செய்து காட்டுகின்ற போது இவர்களுக்கு பலத்த அடிவிழும், மீண்டும் அர்ச்சுனாவுக்கு இன்னும் ஆதரவு குரல் அதிகரிக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இல்லாவிட்டால் அர்ச்சுனா பணி செய்யவில்லை என்று சொல்லி சிலர் விமர்சிக்க முற்படக்கூடும். எனவே இந்த இடத்திலே ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும், அர்ச்சுனா மக்கள் பணிகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.